தமிழர் தொன்மை மாநாடு வருகின்ற இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முழு நாள் மாநாடாக காலை பத்திலிருந்து இரவு எட்டு மணி வரை மதுரையில் நீதிநாயகம் கிருஷ்ணய்யர் அரங்கத்தில் நடைபெற உள்ளது. தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த மாநாட்டை நடத்துகிறது. இந்த மாநாட்டில் நம்முடைய தமிழர்களுடைய தொன்மை சிறை சிறப்புகளை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ளவும், தமிழர்களின் தொன்மை சிறப்புகளை சீர்குலைத்து வடநாட்டு புராண வரலாறாக மாற்றக்கூடிய சூழ்ச்சிகளை தடுக்கவும் பல்வேறு தலைப்புகளில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. அதுபோல கலை நிகழ்ச்சிகள், நம்முடைய தமிழர் மரபு சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், நம்முடைய இசை பற்றி இசை பாடல்கள், இப்படி கலை நிகழ்வுகளும் இடையிடையே அரங்கேறுகின்றன. ஒரு முழு நாள் மாநாடாக நடைபெறுகிறது. மிக முக்கியமாக தமிழர்களுடைய வரலாற்றை திரிவாக்கி திசை திருப்பி குழப்புவது என்ற நிலை தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் கொண்டு போய் வால்மீகி ராமாயணத்தோடு அல்லது மகாபாரதத்தோடு இணைப்பது என்ற ஒரு திட்டமிட்ட சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று மேலை நாட்டு ஆய்வாளர்களால் எடுத்து சான்றுகளோடு விளக்கப்பட்ட பின்னரும் அது வடநாட்டு சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்வது, இப்படி பல சீர்குலைவுகள் நடக்கின்றன. அதுபோல தமிழர் என்ற ஒரு இனப்பெயரையே சொல்லாமல் திராவிடர் என்ற ஒரு திணிப்பும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தொல்லியல் அடிப்படையில் யாராலும் திராவிடர் என்று ஒரு இனம் இருந்ததாக மெய்ப்பிக்க முடியாது, மெய்ப்பிக்கவில்லை. தொல்லியல் அறிஞர்கள் சொல்வார்களே தவிர அதுக்கு சான்று என்ன என்று யாரும் சொல்லவில்லை. நம்முடைய மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வாளராக இருந்த முனைவர் பிச்சப்பன் அவர்கள் மரபணு ஆய்விலே வல்லவர். அவருடைய ஆய்வு, அவருடைய தொடர்பு மூலம்தான் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மனித குலத்தின் மரபணு தமிழ்நாட்டை உலகமெங்கும் தேடினார்கள், தமிழ்நாட்டிலே தேடினார்கள். அப்படிப்பட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மனித குலத்தின் மரபணு எம் ஒன் தேர்ட்டி என்பது பொருந்தி இருக்கக்கூடிய நபருக்காக பல இளைஞர்களை அவருடைய குருதியை சோதனை செய்தார்கள். பிச்சப்பன் அவர்கள் முக்கியமானவர்களே. அதிலே தான் நம்முடைய தம்பி விருமாண்டி, மதுரைக்கு பக்கத்திலே ஜோதிமாணிக்கம் என்ற ஊரைச் சேர்ந்த இளைஞர் விருமாண்டி, முனைவர் பட்டம் பெற்றவர் அவர். இப்போ நான் நாளை மறுநாள் இந்த மாநாட்டிலே அவர் கலந்து கொள்கிறார். விருமாண்டி ஊருக்கு வந்துவிட்டார், சென்னையிலே பணியாற்றுகிறார். விருமாண்டி தான், தமிழினத்தைச் சேர்ந்த விருமாண்டி தான் அந்த அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து நகர்ந்து வந்த மனித குலத்தினுடைய அந்த மரபணு இன்றும் உள்ளவர் என்று கண்டறிந்தார்கள். இப்படிப்பட்ட சான்றுகள் எல்லாம் தமிழர் என்பதற்கு இருக்கிறத தவிர மற்றதற்கெல்லாம் எதுக்கும் இல்லை. இந்த நிலையில் நாம் இதையெல்லாம் கோட்டை விடக்கூடாது. அடுத்து நம்முடைய ஆய்வுகள், இப்போ கீழடி இருக்கிறது என்றால் கீழடியை வந்து அதை மறைப்பதற்கு வேலை நடந்தது. மக்கள் எழுச்சியினால் அது வந்து இந்திய அரசு கைவிட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு அந்த ஆய்வை தொடங்கி நடத்தி இருக்கிறது. அதில் முன்னேற்றம் இருக்கிறது. ஆனால் இரண்டு அகழாய்வுகள் நடத்தி அதில் கண்டறிந்ததற்காக அறிக்கை கொடுத்த நம்முடைய ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஆய்வு அறிக்கையை, இது காலத்தை அதிகமாக போட்டுட்டாரு, அது தவறு, இன்னும் குறைச்சி போடு குறைச்சி போடு என்று சொல்லி அந்த அறிக்கையை இந்திய அரசு டெல்லியிலிருந்து வெளியிடாமல் இருக்கிறது. இந்த குறைச்சி போடு காலத்தை குறைச்சி போடுங்கிற ஆட்கள் டெல்லியில் இருக்கிற ஏஎஸ்ஐ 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 இருக்குல்ல, வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அந்த ஆட்கள் சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒரு தடவை வந்து கீழடி ஆய்வு செஞ்சு பார்த்தாங்களா? அமர்நாத் ராமகிருஷ்ணன் செஞ்ச தப்புன்னு சொல்கிறதுக்கு அவங்க யாராச்சும் வந்தாங்களா? ஆய்வு எதுவும் இல்லை. டெல்லியில் இருந்து கொண்டு இது அசோகன் காலத்துக்கு முந்தையதாக தமிழர் நாகரிகத்தை ராமகிருஷ்ணன் சொல்லிவிட்டார் என்ற ஆத்திரத்தில் அவர்கள் குறைச்சி போடு குறைச்சி போடுங்கிறார்கள். ஒரு ஒன்றும் இல்லை, கிமு எண்ணூறுலேருந்து கிமு இரநூறு வரைக்கும் அது அவர் ரெண்டு அகழாய்வு, இன்னும் பலதெல்லாம் அதை விட கூட போகும் இன்னும் அகழாய்வு. இதுதான் அவர் ராமகிருஷ்ணன் சொன்னது. அதை அப்படியெல்லாம் எண்ணூறுலாம் கொண்டு போகாத, மொத்தமாக முந்நூறு கீழே சொல்லு, கிமு முந்நூறு கீழேன்னா அது அசோகன் காலம். அப்போ அவர்களுடைய வடநாட்டு அரசனுடைய காலத்தை தாண்டியெல்லாம் தமிழ்நாடு முன்னேறி இருந்தது, வணிகம் வைத்திருந்தது.
தொழில் வைத்திருந்ததுன்னு சொல்லக்கூடாதுங்கிற நிலையில் சூழ்ச்சியாக ராமகிருஷ்ணன் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி பல இது நடக்குது. அதுபோல் பூம்புகாரில் ஆய்வு செய்த நம்முடைய கிரஹாம் ஹன்காக் என்பவர் இங்கிலீஷ்காரர், அவர் கடலாய்வு வல்லுநர். அவர் அவர் ஆய்வு பண்ணி பூம்புகார் கடலுக்குள்ளே போய் அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி ஆய்வு பண்ணி இது பதினோராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய நகரம் கடலுக்குள் கிடக்கிறதுன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் சொன்னார். உடனே கூப்பிட்டு அவரை கோவாவுக்கு வர சொல்லி, தலைமையகத்துக்கு வர சொல்லி விரட்டிட்டாங்க. ஊருக்கு ஒரு இதை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு. அவர் சேனல் ஃபோரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டார். அதனால வெளிச்சமாச்சு. அதுபோல் அடுத்ததாக நம்ம திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் சோம ராமசாமி அவர்கள் தலைமையில் மறுபடி பூம்புகார் ஆய்வு இந்திய அரசு நிதி உதவியோடு நடந்தது. அவர் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு துறைமுகம் இங்கே இருந்திருக்குப்பா, எழுபது கப்பல் ஒரு நேரத்தில் நிற்கலான்னு சொல்கிறாரு. உடனே டெல்லியிலேருந்து தலையிட்டு அவருக்கு தடை போட்டு பேசக்கூடாது, பேட்டி கொடுக்கக்கூடாது, வாயை திறக்கிறது அதில் இருந்தவர். இந்த மாதிரி சூழ்ச்சிகளாக தமிழர்களுக்கு தொன்மை என்றால் இது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பாபர் மசூதியை இடிச்சிங்க ரைட்டு, அதில் வந்து ராமர் பிறந்த இடம்னு சொல்றது என்ன சான்று இருக்குது? எங்கள் நம்பிக்கைன்னு சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டில். எந்த சான்றும் அவங்க கொடுக்கல. சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்றுக்கிடுச்சு, எங்கள் நம்பிக்கைன்னாங்க. எங்களுக்கு சான்று இருந்தாலும் தமிழனுக்கு ஏற்றுக்க முடியாது. என்னங்க நியாயம் இது? அவர்கள் நம்பிக்கைன்னு சொன்னால் ஏற்றுக்கும் சுப்ரீம் கோர்ட்டு, இந்தியாவே ஏற்றுக்கும், மோடி ஏற்றுக்குவார், ராஜீவ் ராகுல் காந்தி ஏற்றுக்குவார், எல்லாரும் ஏற்றுக்குவாங்க அவங்க நம்பிக்கைக்கு. நரசிம்மராவ் ஏற்கனவே ஏற்றுக்குவார், தலைமை அமைச்சராக இருந்தவர், அவர் தான் போய் இடிக்க விட்டு பார்த்தவர். ஆனால் சான்றுகளோட பன்னாட்டு அறிஞர்கள் சொன்னால் வந்து தமிழர்களுக்கு இந்த தொன்மை இருந்தால் ஏற்றுக்கிறது இல்லைன்னா, இதை விட கொடுமை, இதை விட வரலாற்றை சித்திரவதை செய்கிறது தமிழர் வரலாற்றை வேறு என்ன இருக்க முடியும்? அதனால தான் இதையெல்லாம் போக்குவதற்கு தம் அறிவியல் படி, அது உலகத்தில் வளர்ந்துருக்க அந்த ஆய்வு அறிவியல், அந்த அறிவியல் படி நமக்கு என்ன, நம்ம புராண கதையெல்லாம் விட வேண்டாம் என்று நம்முடைய தொன்மையை பாதுகாக்கணும். அது வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இங்கே கிடைக்குது அண்ணா, இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் கிடைக்க தோண்ட வேண்டிய அகழாய்வில் ஒரு பர்சன்ட் கூட இன்னும் தோண்டப்படலைங்கிறாங்க ஆய்வாளர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு சதவீதம் கூட தோண்டப்படலை. எனவே நமக்கு அந்த வரலாறு இது கிடைக்குது, அதையெல்லாம் பாதுகாக்கணும். இதையெல்லாம் நம்ம சொல்கிறது பழம்பெருமை பேசி திண்ணை பேச்சு வீரராக இருக்கிறதுக்காக இல்லை. இப்போதெல்லாம் திண்ணை கூட கிடையாது வீட்டுக்கு. புதுமை படைக்க நாங்கள் அதான் அழைப்பே தான் கொடுக்குறோம். புதுமை படைக்க தமிழர் தொன்மையை அறிந்து கொள்ளுங்கள், வரலாற்று மதுரைக்கு வாருங்கள். இந்த மதுரை என்பது கடை தமிழ்ச் சங்கம், மூன்று சங்கத்தில் கடைசி தமிழ்ச் சங்கம் நடந்த இடம் இந்த மதுரை, தமிழ் வளர்த்த இடம்.
பல வரலாற்றினுடைய தாயகம் இந்த மதுரை என்பது. அப்படிப்பட்ட இடத்தை தேர்வு செய்தோம். அதுக்காக நம்முடைய தொன்மையோட நம்முடைய முதல் அரச குடி என்றால் அது பாண்டியர்கள் தான். அப்படிப்பட்ட மதுரையிலே நடத்த வேண்டும் என்று தேர்வு செய்தோம். தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து இந்த மாநாட்டுக்கு வருகிறார்கள். இதில் ஆய்வறிஞர்கள்லாம் பேசிய பிறகு உறுதியான சான்றுகளோடு உள்ள தீர்மானங்கள் இந்திய அரசு நிறைவேற்ற வேண்டியது, தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டியது என்ற வகையிலே அதை எடுப்போம். அதுபோல் மக்கள், ஆய்வாளர்களும் தமிழர்களும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்கான கடமைகளையும் வகுப்போம். இது ஒரு திருப்பு முனை மாநாடாக தமிழர் வரலாற்றை வந்து மக்கள் மயப்படுத்துறது, தமிழர் தொன்மையை மக்கள் மயப்படுத்துகின்ற ஒரு மாநாடாக அதனுடைய தொடக்கமாக இது அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம்.
ஐயா, இப்போ வந்து மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்தில், சிந்துவெளி நூற்றாண்டு நிறைவு கூட்டத்தில் அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து கீழடி மகாபாரதத்தோடு தொடர்புபடுத்தும் சூழ்ச்சி வந்து நடக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. அதுக்கு அவர் என்ன ஆதாரம் சொல்றாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் சுற்றுச்சூழல் துறை மாணவர்கள் வந்து ஒரு ஆய்வு இப்போ அண்மையில் நிகழ்த்திருக்கிறாங்க. அந்த ஆய்வை சொல்லி சொல்றாரு அவர். அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ அந்த அண்ணா நானும் யூடியூப்பில் ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அந்த உரையை, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்தின ஒரு கருத்தரங்கம், அந்த உரையை கேட்டேன். ஒரு பொறியியல் பல்கலைக்கழகம், அறிவியல் அடிப்படையில் இயங்கக்கூடிய பல்கலைக்கழகம், அதில் படிக்கிற மாணவர்கள் வந்து மகாபாரதத்துக்கும் கீழடிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி புராண கதை எழுதுனா இதுக்கு என்ன சொல்கிறது இதை? அப்போ அங்கே என்ன பாடம் சொல்லித் தரப்படுகிறது? அங்கே என்ன நடக்குது? அது தமிழ்நாடு அரசின் கீழ் தான் இருக்குதா, இல்லை ஆர்எஸ்எஸ் கீழே அது இருக்கா? அந்த அண்ணா பல்கலைக்கழகம் ஆர்எஸ்எஸ் நிர்வாகத்தில் இருக்கிறதா, இல்லை தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தில் இருக்கிறதா? எனக்கு சந்தேகம். அமர்நாத் ராமகிருஷ்ணன் பேசின அந்த பேச்சை கேட்டதுலேருந்தே சந்தேகம். அது அவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழன் தமிழச்சி இதில் தான் விழிப்படையணும். எப்படி நடக்குது? படிக்கிற பிள்ளைகள் அங்கே போய் எப்படி ஒரு ஆர்எஸ்எஸ் கருத்து வந்து திணிக்கப்படுது, இப்போ எந்த சான்றும் இல்லாமல். கீழடிக்கும் இதுக்கு என்னங்க ச சம்மந்தம் இருக்குது மகாபாரதத்துக்கும்? இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா பேச போகிறோம். நீங்கள் இப்போ அதெல்லாம் பிறகு பேசுவோம். இதெல்லாம் மிக தவறானது. தமிழர் தனித்தன்மையை அழிக்கணும், தமிழ் மொழியை அழித்து ஹிந்தி தான் தமிழ்நாட்டுடைய மக்கள் மொழியாக, பேச்சு மொழியாக, ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்பது சூழ்ச்சியில் இருக்கிறது அவங்கெல்லாம். அதை அதுக்கு தகுந்த நம்முடைய பண்புகளை, நம்முடைய அவங்க என்ன முதல்ல நம்ம ஆன்மீகத்தை தான் கை வச்சாங்க. தமிழர் ஆன்மீகத்தை தான் கை வைத்தார்கள் அவர்கள். அதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ என்ன, தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழர் ஆன்மீகத்திலிருந்து எடுப்போம். தமிழர் ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிட மாட்டோம். கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தமிழ் இனத்தின் ஆன்மீகத்தின் பக்கம் நீ இருக்கணும். தமிழன் தமிழச்சி, நீ சாமி கும்பிடு, கும்பிடாம போ. உன்னுடைய முன்னோர்களுடைய வரலாறு, உன்னுடைய முன்னோருடைய பண்பாடு, உன்னுடைய முன்னோர்களுடைய ஒழுக்கம் அதில் இருக்கிறது.
உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய முன்னோருடைய உளவியல் அதில் இருக்கிறது. அந்த ஆன்மீகத்தில் இது தமிழர் உளவியலாக, தமிழர் ஆன்மீகமாக அது இருக்க வேண்டும் என்ற நிலையில்தான் அந்த முயற்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பூம்புகாரில் வந்து தமிழக அரசு வந்து தொல்லியல் துறை இந்த கடலடி அகழாய்வு தொடங்கியிருக்கிறாங்க. அதை வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் எப்படி பார்க்கணும்?
ஆய்வாளர் கா ராஜன் தலைமையில் செஞ்சுருக்காங்க. அவர் இங்கே நம்ம தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர், பல இடங்களில் கண்டுபிடிச்சவர், பொருந்தல் பழனிக்கு பக்கத்துல எல்லாம் க கண்டுபிடிச்சவர் தமிழருடையது. அதனால் அவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. யாரும் தலையிடாமல் குறுக்கிடாமல் டெல்லி வந்து அப்படி அதட்டுனா தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் அடிபணிஞ்சிடாமல் அது தற்சார்பாக நடக்கிறதுக்கு விடணும். அடுத்தது நிதி எவ்வளோ தேவைப்படுதோ அதை கொடுக்கணும். ஒரு கால் அவங்க தேவைக்கு நிதி கொடுக்க முடியாதுன்னா வேண்டுகோள் வரட்டும் முதலமைச்சர், நாங்கள்லாம் தலையிட்டு மக்கள்கிட்ட வசூல் பண்ணி தர்றோம். அந்த ஆய்வை நிறுத்தக்கூடாது. ரெண்டு ஆய்வுகளை முடக்கிடுச்சு இந்திய அரசு. ஒன்று அவர் கிரகாம் அன்காக் பண்ணது, ரெண்டாவது சோம ராமசாமி செஞ்சது. அது ரெண்டையும் முடக்கி குட்டிச்சவராக்கிட்டாங்க. ஹன் ஹன்காக் இங்கிலீஷ்காரர் அவர் அவர் பதினோராயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முந்தைய நகரம் இருக்குங்க பூம்புகாருங்கிறது சொன்னவர். நம்ம ராமசாமி சொன்னது வந்து பதினஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி துறைமுகம் இருக்குங்கிறாரு. அந்த அதனால் அதை முடக்கி அதை அடித்து இது பண்ணிட்டா வீழ்த்திட்டாங்க. அந்த நிலை இந்த ராஜன் குழுவுக்கு, தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கக்கூடிய ராஜன் கடலாய்வு குழுவுக்கு வந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையோடு நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கணும். தமிழ்நாடு அரசுக்கும் அந்த வேண்டுகோளை வைக்கிறோம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.